அபிஷேகம் அபிஷேகம் கணபதிக்கு அபிஷேகம், ஓங்கார பெருமானின் திரு
धर कर तड शोभ शरीरा अवलम्बितललित।
ஏழுமலையிலே வாழும் தெய்வமே வேங்கட பெருமாளே, ஏழு ஜன்ம வினை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் என்னோட நன்றி. இந்த வீடியோவில் நாங்கள் தங்கியிருக்க ஏரியாவுக்கு செரங்கூன் ரோட்டில் உள்ள சீனிவாச பெருமாள் ஆலயத்துலேருந்து வெள்ளி ரத ஊர்வலம் வந்துச்சு. ரதம் வந்து ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வெள்ளி தேரில் வந்து பெருமாள் கொடுக்குற ஆசை உங்களுக்கும் கிடைக்கட்டுன்றதுனால இதை நான் உங்களுக்கு வீடியோவாக அப்டேட் பண்ணியிருக்கேன். வாங்க, வெள்ளி ரதத்தில் பெருமாள் வரத்துக்கான ஏற்பாடுகள்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். பெருமாளை வரவேற்க வேண்டி மகாலட்சுமி தாயாரை அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அம்பாளை பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. ரதம் எட்டரை மணிக்கு தான் வரும். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஏழு மணிலேருந்தே பாட்டு கச்சேரி, பரதநாட்டிய டான்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. நாங்கள் இருக்கிற இந்த ஏரியாவில் கோவில் கிடையாது. போகணும் அப்படின்னா செரங்கூன் ரோட்டில் உள்ள கோவிலுங்களுக்கு தான் போயிட்டு வரணும்.
திருமகள் ஸ்ரீமதி மகாலட்சுமியே, தனமழை பொழிந்தருள் யோக லக்ஷ்மியே. திருமகள் ஸ்ரீமதி மகாலட்சுமியே, தனமழை பொழிந்தருள் யோக லக்ஷ்மி.
வருஷம் வருஷம் பங்குனி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில் சீனிவாச பெருமாள் ஆலயத்துலேருந்து வெள்ளி ரதம் வர வச்சு அதுக்கு இந்த ஏரியாவில் உள்ள நம்ம ஹிந்துக்கள் எல்லாம் வருஷத்தட்டு எடுத்துகிட்டு வந்து பெருமாளுக்கு படைக்க வேண்டி ஒன் பை ஒன் வந்துகிட்டு இருந்தாங்க. நம்ம இந்துக்கள் மட்டும் இல்லாமல் நிறைய சைனீஸ் பீப்புளும் வந்திருந்தாங்க. இந்த ஏரியாவோட எம்பி மிஸ்டர் ஹென்ச்சி ஹாவும் வந்திருந்தார். மேடையில் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. பரதநாட்டியம் ஆடுறதுக்கு குழந்தைங்களும் வந்துட்டாங்க. எல்லா பாட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிங்கப்பூரில் உள்ள சிங்கர்ஸ் தான் பாடினாங்க. நீங்களும் கொஞ்ச நேரம் கேட்டு ரசிங்க.
கொண்ட இடம் திருச்சி மலையினிலே, நம் அச்சம் நீங்கவும் ஆனந்தம் பெருகவும் அமர்ந்தார் மனதினிலே.
எழுதி எழுதி பழகி வந்தேன், எழுத்து கூட்டி பாடி வந்தேன், பாட்டுக்குள்ளே முருகன் வந்தான், பாடு பாடு என்று சொன்னான். எழுதி எழுதி பழகி வந்தேன், எழுத்து கூட்டி பாடி வந்தேன், பாட்டுக்குள்ளே முருகன் வந்தான், பாடு பாடு
என்று சொன்னார்.
அரோகரா ஆறுமுகா ஆதிசேஷன் மருமகா, அரோகரா ஆறுமுகா ஆதிசேஷன் மருமகா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நீயே காளியம்மா, பக்தி உள்ள மக்களுக்கு தேவியம்மா, உந்தன் குங்குமத்தை சூடி வந்தா மங்களங்கள் பொங்கி வரும் வாழ்க்கையிலே. ஊருக்குள்ள எங்களுக்கு உங்க விட்டா ஆளில்ல, நாங்க உங்க கும்பிடாத நாளில்ல. பூமிக்குள்ள முத்து போல பொங்கி
ராம காவியத்தில் நிலைத்தவனா அவன் ராம பாதத்தில் பணிந்தவன், பக்தியிலே சிறந்தவன். பக்தவத்சலா பரமதயாளா, உன் பக்தன் என் நெஞ்சிலே நிலைத்திருப்பாயா. பிரம்மச்சாரியா கலியுக வர்ணா, எங்கள் குறைகள் கொஞ்சம் தீர்த்து அருள் புரிவாயா. வெண்ணை பிரியனே ஆஞ்சநேயா, விஸ்வரூபனே அஞ்சனை
பம பரி சனி சதா பதத நி சரி ச சனி பம பம பரி சனி சதா பதத நி சரி ச சனி பம பமரி மரி சனி சரி ம ப மரி பம நி ப சனி ரி சதா பமரி மரி சனி சரி ம ப மரி பம நி ப சனி ரி சதா பம பரி சனி சதா பதத நி நி சரி ச சனி பம பமரி மரி சனி சரி ம ப மரி பம நி ப சனி ரி சதா ம ப நி சரி ச க ம ரி ச ரி ரி ச நி ச த ச க நி ப ம கோப.
மதுரை மீனாட்சியே, நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகை, மயிலை கற்பகாம்பிகை, குலமாத சௌபாகிய காமாட்சியே, காஞ்சி காமாட்சியே.
பெருமாள் வெள்ளி ரதத்தில் வந்துட்டார். வெள்ளி ரதம் பார்க்கவே தங்க ரதம் மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பெருமாள் வந்து இறங்கவும் பரதநாட்டிய பசங்கள்லாம் பெருமாளை வரவேற்கிறதுக்காக டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தேர் வரவும் அவ்வளோ கூட்டம், திருவிழா மாதிரி இருந்துச்சு தெருவே பார்க்குறதுக்கு. சீனிவாச பெருமாள் வெள்ளி ரதத்துலேருந்து அவ்வளோ அழகாக எல்லாருக்கும் காட்சி கொடுத்தாரு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
மகாலட்சுமி தாயார்கிட்ட ரெடி பண்ணி வச்சுருந்த கலசம் வருஷத்தட்டெல்லாம் ஒன் பை ஒன்னாக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க.
தீபாரணம் முடியவும் மறுபடியும் இங்கே மண்டபத்தில் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தவங்களுக்கு காஃபியும் டின்னரும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஊரில் திருவிழாவில் தேர் வீதி உலா வரும். நம்ம வீட்டுக்கு வீடு நின்று சாமிக்கு படைப்போம். ஆனால் இங்கே அது மாதிரி பண்ண முடியாது. அதனால் ஒரு இடமா அரேஞ்ச் பண்ணி எல்லாரும் அந்த இடத்துல ஒன்று சேர்ந்து ரொம்ப அழகாக பண்ணாங்க. நம்ம ஊரில் எப்படி திருவிழான்னா இசை கச்சேரி அன்னதானம் எல்லாம் போடுவோமோ அதே மாதிரியே எல்லா ஏற்பாடும் நல்லா இருந்துச்சு. இந்த மூணு மணி நேரம் நம்ம ஊரில் நடந்த திருவிழா மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சீனிவாச பெருமாள் மகாலட்சுமி தாயாரோட ஆசிர்வாதம் எங்களுக்கு நல்ல விதமாக கிடைச்சிச்சு. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலான Cook Eat Explore Vlogக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
லக்ஷ்மி வருவாயன் மனையினிலே க்ஷீராப்தி புத்ரி வர லக்ஷ்மி வருவாயன் மனையினிலே. லக்ஷ்மி வருவாயன் மனையினிலே சூரியன் போலே சுடர் நிலையுடனே லக்ஷ்மி வருவாயன் மனையினிலே.